Welcome to our channel. இந்த வீடியோவில் TNSTC driver cum conductor exam, Madras high court எக்ஸாமுக்கெல்லாம் வரக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இந்த வீடியோவில் முக்கியமாக நான் என்ன கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, 2024 நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் 10th level எக்ஸாமோட questions தான் கொடுத்துருக்கேன். இதில் சில கரண்ட் அஃபேர்ஸும் வரும். அது வந்து உங்களுக்கு அதிகமாக தேவைப்படாது டிஎன்எஸ்டிசி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு. பட் அதில் இருக்கக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக ஞாபகப்படுத்திக்கோங்க. அந்த செட் ஆஃப் கொஸ்டின்ஸ்லேருந்து உங்களுக்கு சில கேள்விகள் ரிப்பீட் ஆக நிறையவே வாய்ப்பு இருக்குது. மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் அதில் இருக்கக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸை பார்த்துக்கோங்க, உங்களுக்கும் ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பணவியல் கொள்கையை ஒழுங்குபடுத்துவது யார்? ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தரேன், ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நானே உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுவேன். ஆர்பிஐ, அதாவது Reserve Bank of India. Reserve Bank of India தான் பணவியல் கொள்கையை ஒழுங்குபடுத்துவது. அடுத்த 4 ஆண்டுகளில் அனைத்து 23,000 அரசு டேஷ்களும் தொழில்நுட்பத்தால் மேம்பட்ட வகுப்பறைகளாக மாற்றப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. எந்த பள்ளி? மேல்நிலைப் பள்ளியா, உயர்நிலைப் பள்ளியா, ஆரம்ப பள்ளியா, கல்லூரியா? ஆரம்ப பள்ளிகளில். 2021ஆம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் நடத்திய காலநிலை மாற்ற மாநாடு எங்கு நடைபெற்றது? கிளாஸ்கோ. மலாலா எந்த துறையில் தனது பங்களிப்பிற்காக நோபல் அமைதி பரிசை பெற்றார்? இது போல கேள்விகள் உங்களுக்கு வரலாம், பார்த்துக்கங்க. கல்விக்கான நோபல் பரிசு. 2024ஆம் ஆண்டிற்கான தேசிய லோகமான்ய திலக் விருதினை பெற்றவர் யார்? சுதாமூர்த்தி. இந்தியாவின் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் தாங்கி கப்பல் எது? INS Vikrant. T20 கிரிக்கெட்டில் 500 சிக்ஸர்களை அடித்த முதல் இந்தியர் யார்? ரோஹித் சர்மா. தெலுங்கானாவின் புதிய முதல்வர் யார்?
ரேவந்த் ரெட்டி. அதாவது இது போல் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு கேட்கலாம். கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா இது போல் சில மாநிலங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கலாம். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் எது? கோயம்புத்தூர். இது போல் கேள்விகள் வந்து நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. ஜிகேல உங்களுக்கு இப்படி தான் கேட்பாங்க. தென்னிந்தியாவோட Manchester Coimbatore. Chennai Super Kings அணியின் புதிய கேப்டன் யார்? ருத்ராஜ் கெய்க்வாட். இந்தியாவில் அதிக PhD பட்டதாரிகள் உள்ள மாநிலம் எது? தமிழ்நாடு. அதாவது அதிக PhD பட்டதாரிகள் உள்ள மாநிலம் தான் உங்களுக்கு தமிழ்நாடு. டாக்டரேட் அதிகமாக படித்தவங்க. ஆனால் இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிக கல்வி அறிவு உள்ள மாநிலம் எது அப்படின்னு கேட்டால் கேரளா தான் வரும். கொஸ்டின் தகுந்த மாதிரி ஆன்சர் எழுதிக்காங்க. அதுக்கு வந்து கேரளா வரும். அதே போல் தமிழ்நாட்டில் அதிகமான கல்வி அறிவு பெற்ற மாவட்டம் எது அப்படின்னு கேட்டால் கன்னியாகுமரி மாவட்டம். வருமான வரி என்பது நேர்முக வரி. இது வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சிலையுமே ஒரு கொஸ்டின் பேப்பர் ரீசெண்டாக நடந்ததில் கேட்டிருந்தாங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. வருமான வரி அப்படிங்கிறது டைரக்ட் டேக்ஸ், அதாவது நேர்முக வரி. சமய சுதந்திர உரிமை எதனுடன் தொடர்புடையது? அடிப்படை உரிமைகள். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள்? October, December. இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது எது? 18 வயது. இந்த கேள்வி பார்த்து வச்சுக்கோங்க. 18 வயது. ஒரு நாளுக்கு எத்தனை நிமிடங்கள்? 1440 நிமிடங்கள். ஒரு நாளுக்கு 24 மணி நேரம். ஒரு மணி நேரத்துக்கு 60 நிமிடங்கள். அப்போ 24 × 60 போட்டால் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும். அப்போ 0க்கு 0 அப்படியே போட்டுக்கலாம். ஆனால் 24 இது 2 2 12, 12 2 14. ஸோ டோட்டலாக 1440 நிமிடங்கள்.
அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கும் அமைப்பு எது? தேர்தல் ஆணையம். இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கும் அமைப்பு தேர்தல் ஆணையம். மெட்ராஸ் ஹைகோர்ட் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் பார்த்துக்கோங்க, டிஎன்எஸ்டிசி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் பார்த்துக்கோங்க. இது போல் ஈஸியான கேள்விகள் உங்களுக்கு வரும். தொடர்ந்து 7 முறை மத்திய பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்த நிதி அமைச்சர் யார்? நிர்மலா சீதாராமன். ஃபோட்டோஷாப் மென்பொருளை அதிகம் பயன்படுத்துபவர்கள் யார்? புகைப்பட கலைஞர்கள். ஃபோட்டோஷாப் அப்படின்னு வந்துருச்சு, அப்போ புகைப்படம், ஃபோட்டோ இதெல்லாம் ஒன்றா வரும் இல்லையா, அதனால இவங்க தான். இந்திய சர்வதேச அறிவியல் விழா 2024 எங்கு நடைபெற்றது? இதில் ஆக்சுவலாக அந்த கொஸ்டினுக்கு ஒரு ஆப்ஷனே இல்லை, அதை நான் ஆன்சர் டைரெக்டாக சொல்லிடுறேன். குஹாத்தி, அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய குஹாத்தி அப்படிங்கிற இடத்துல தான் இந்திய சர்வதேச அறிவியல் விழா 2024 நடைபெற்றது. வேணால் எழுதி வச்சுக்காங்க, அஸ்ஸாம் குஹாத்தி. பிரதம மந்திரியின் வேலைவாய்ப்பு தலைமுறை திட்டம் எந்த அமைப்பால் நிர்வகிக்கப்படுகிறது? குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் அமைச்சகம். மேற்கு தொடர்ச்சி மலையில் ஊதா தவளைகளை காப்பாற்ற சிறப்பு நிதி ஒதுக்கிய மாநிலம் எது? தமிழ்நாடு. இந்தியாவில் மின்சாரம் உற்பத்தி செய்யும் முக்கிய ஆதாரம் எது? நிலக்கரி. இந்தியாவில் மின்சாரம் உற்பத்தி செய்யும் முக்கிய ஆதாரம்னு கேட்டிருக்காங்க, அப்போ நிலக்கரி. சமீபத்தில் தனது ஓய்வை அறிவித்த ஷிகர் தவான் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? கிரிக்கெட் விளையாட்டுடன் தொடர்புடையவர். 2024 பாரிஸ் பாரா ஒலிம்பிக்கில் வில்வித்தையில் தங்கப்பதக்கம் வென்ற முதல் இந்தியர்? ஹர்விந்தர் சிங். சமீபத்தில் செய்திகளில் பார்த்த வயநாடு நிலச்சரிவு எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது?
கேரளா. அதுபோல் சமீபத்திய நிகழ்வுன்னு கேட்கும்போது இப்போ நடந்த வார் பற்றி கூட கேட்கலாம். அதுக்கு அவங்க எட்ட பெயர் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், எல்லாமே ஞாபகம் வச்சுக்காங்க. 2024 ஒலிம்பிக் போட்டியில் அதிக பதக்கம் வாங்கிய நாடு எது? அமெரிக்கா ஐக்கிய நாடுகள். எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பாரிஸில் நடந்தது, லண்டன். உலகிலேயே லண்டனுக்கு அடுத்த இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம் எது? மெட்ராஸ். தற்போதைய தமிழக சபாநாயகர் யார்? எம் அப்பாவு. இது முக்கியமான கேள்வி, பார்த்துக்கங்க. தற்போதைய தமிழக சபாநாயகர். இந்த கொஸ்டின் மேட்ச் பண்ணுங்க. இதான் சரியான விடை. அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி, செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களோட பிறந்த நாள் ஆசிரியர் தினம், அது செப்டம்பர் 5. ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், ஜனவரி 26 குடியரசு தினம். டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பமானது இது வந்து தடயவியல். தடயவியல் பயன்பாடுகளில் டேஷ் அடையாளம் காண பயன்படுகிறது. குற்றவாளிகளை டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங், இதுக்கு இங்கிலீஷில் நேமு. தடயவியல் அப்படின்னா ஃபாரன்சிக் சயின்ஸு. இந்த குற்றம் நிரூபிக்கிறதுக்காக சாம்பிள்லாம் அனுப்பி கண்டுபிடிப்பாங்க இல்லையா, லைவ் ஸ்பெசிமனு, அதுக்கு பேர் தான் டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங். எதுக்காக அது பண்ணுறாங்கன்னா குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்காக, அடையாளம் காண்றதுக்காக இது பண்ணுவாங்க. TNSTC driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கும் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் prepare பண்ணுறவங்களுக்கும் உரிய ஸ்டடி மெட்டீரியல் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி கண்டென்ட் அவங்கவுங்க எக்ஸாமுக்கு எப்படி தேவையோ அது போல் நாங்கள் வந்து கம்பைல் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு வந்து புக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். நீங்கள் இந்த ஒரு புக்கு படித்தாலே போதும், அதில் எல்லா கண்டென்ட்டுமே அடங்கியிருக்கும். ப்ரீவியஸ் இயரில் நடந்த எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர்லாம் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா கொஸ்டினுமே இருக்கிற மாதிரி தான் புக்கு கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒளி எப்போதும் டேஷ் செல்கிறது.
நேர்கோட்டில் செல்கிறது. இந்த ஒளி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டு எப்போவுமே நேர்கோட்டில் தான் செல்லும். இப்போ நைட்டில் வந்து நம்ம டார்ச் அடித்து பார்த்தோம்னா கரெக்டாக அது நேரில் போகிறது நமக்கு தெரியும். நேர்கோட்டில் தான் செல்லும் லைட்டு. இரைச்சலால் ஏற்படுவது எது? அனைத்துமே. எரிச்சல், பதட்டம், மன அழுத்தம் எல்லாமே இரைச்சலால் ஏற்படும். டேஷ் மூட்டுகள் அசையாதவை. மேல் தாடை மற்றும் மண்டை ஓடு, இந்த மூட்டுகள் அசையாதவை. இந்திய டேஷ் புரட்சியில் முன்னணி பங்கு வகித்தவர் இந்திய விஞ்ஞானியான டாக்டர் மான்கொம்பு சாம்பசிவன் சுவாமிநாதன் ஆவார். ஆக்சுவலாக வந்து நம்ம ஷார்ட்டாக படிச்சிருப்போம், MS Swaminathan. அவங்க வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு MS Swaminathan யார்? பசுமை புரட்சியின் தந்தை. அதனால தான் இப்படி கொடுத்துருக்காங்க, பசுமை புரட்சியின் முன்னணி பங்கு வகித்தவர்னு. பசுமை புரட்சியின் தந்தை MS Swaminathan தான். கொரோனாவினால் பாதிக்கப்பட்ட உறுப்பு நுரையீரல்கள். ரெஸ்பிரேட் பண்ண முடியாது நம்மளால், அந்த லங்ஸ் பாதிக்கப்பட்டாதான் அந்த மூச்சு விட முடியாது. தைராய்டு சுரப்பியானது டேஷின் இருபுறமும் பக்கத்துக்கு ஒன்றாக இரண்டு கதுப்புகளாக அமைந்துள்ளது. மூச்சுக்குழலின். தொழிற்சாலையில் கரும்பு சாற்றின் கழிவு பாகிலிருந்து டேஷ் முறையில் எத்தனால் தயாரிக்கப்படுகிறது? நொதித்தல். நொதித்தல் அப்படின்னா ஃபெர்மெண்டேஷன். இது போல் சயின்ஸ் கொஸ்டின்ஸ் அதிகமாக மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க பார்த்துக்காங்க. உங்களுக்கு TNSTC prepare பண்ணுறவங்களுக்கு ஒரு 1 or 2 question வந்து ரேராக வரலாம். அது ஜென்ரலாக இருக்க மாதிரி சயின்ஸ் கொஸ்டின் பார்த்துக்காங்க. இதிலே தூய நீரின் pH மதிப்பு டேஷ் ஆகும். 7. எப்போவுமே ஒரு பியூர் வாட்டரோட pH மதிப்பு என்னென்னா 7 தான். ஒருவேளை 7க்கு கீழே வர்றது எல்லாமே அமிலத்தன்மை கொண்டது. 7க்கு மேலே போகிறது 0லேருந்து 7 வரைக்கும் இருக்கக்கூடியது அமிலம், 7லேருந்து 14 வரைக்கும் இருக்கக்கூடியது காரம், காரத்தன்மை கொண்டதாக இருக்கும். 7 அப்படிங்கிறது நியூட்ரலு. தூய நீரோட pH மதிப்பு எப்பவும் நியூட்ரலாக தான் இருக்கும், 7ல் தான் இருக்கும். டேஷ் கல்பாக்கம் மற்றும் கூடங்குளம் ஆகிய இரண்டு இடங்களில் அணுமின் நிலையங்கள் அமைந்துள்ளன.
தமிழ்நாட்டில் இது முக்கியம். தமிழ்நாட்டில் தான் கல்பாக்கம், கூடங்குளம் ஆகிய 2 இடங்களில் அணுமின் நிலையங்கள் அமைந்துள்ளன. நிறமாலையானது டேஷ் வண்ணங்களை கொண்டுள்ளது. மொத்தம் 7 வண்ணங்கள். அதாவது அந்த வானாவில் வருது இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா 7 வண்ணங்கள் இருக்கும். அதே தான் நிறமாலையானது 7 வண்ணங்களை கொண்டுள்ளது. செல்லின் ஆற்றல் மையம் எது? Mitochondria. Power house of the cell அப்படி சொல்லுவாங்க, மைட்டோகாண்ட்ரியா. புவி வெப்பமாதலின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவு என்ன? மேலே கூறிய அனைத்தும் புவி வெப்பமாதலின் காரணமாக தான் இது எல்லாமே நடக்குது. கடல் மட்டம் உயர்தல், தீவு கூட்டங்கள் மூழ்குதல், பனிப்பாறைகள் உருகுதல் எல்லாமே இந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆக ஆக இதோட விளைவுகளாக இது எல்லாமே நடக்கும். இதில் மெயினாக வந்து உங்களுக்கு க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட் அது மாதிரி கூட கேட்பாங்க. பசுமை இல்ல வாயு அப்படின்னு கேட்டால் அதுக்கு மெயினான வாயு எது அப்படிங்கிறது ஒரு கேள்வி உண்டு. கார்பன் டை ஆக்சைடு, CO2. இது வந்து பசுமை இல்ல வாயு, கார்பன் டை ஆக்சைடு. அதுவும் தெரிஞ்சு வச்சுக்காங்க. டேஷ் மஞ்சள் காமாலை நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது. கீழாநெல்லி, ஹெப்படைட்டிஸ் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் மஞ்சக்காமாலை. மஞ்சக்காமாலை நோய்க்கு மருந்து எதுனா கீழாநெல்லி. மனிதர்களின் மண்டை ஓடு டேஷ் எலும்புகளை கொண்டுள்ளது. 22 எலும்புகளை கொண்டுள்ளது. அமிலங்கள் டேஷ் சுவையை உடையவை. அமிலங்கள் ஆக்சுவலாக புளிப்பு சுவையை உடையவை. ஒரு தனிமத்தின் மிக சிறிய பகுதி டேஷ் ஆகும். அணு. ஒரு பொருள் அதிர்வுக்கு உட்படுத்தப்படும் போது டேஷ் உருவாகிறது. ஒலி. இப்போ ஏதாவது ஒரு பொருள் இருக்குது, அதை தட்டுறீங்க அப்படின்னா அதான் அதிர்வு. அப்போ தட்டும் போது என்ன கேட்கும்? சவுண்டு கேட்கும். அப்போ இந்த லீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்டு. இந்த லீ அப்படின்னா தான் உங்களுக்கு லைட்டு, வெளிச்சம், அதெல்லாம் அங்கே வந்துடும். பட் இந்த லீ வந்து சவுண்டு. டேஷ் என்ற முறையில் நீரில் உள்ள மாசுக்கள் நீக்கப்பட்டு நீர் சுத்திகரிக்கப்படுகிறது.
RO reverse osmosis, அதாவது ஆர்ஓ வாட்டர் போடுறாங்கன்னு வீட்டில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆர்ஓ வாட்டர் போடுறதுக்குன்னு ஃபிட் பண்ணுவீங்க. அது வந்து வாட்டரை வந்து பியூர் வாட்டராக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். அதுக்கான முறை பேரே அதுதான், ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ். அதுதான் எதிர் சவ்வூடு பரவல். இங்கிலீஷில் ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் ஆர்ஓன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேர் எதிர் சவ்வூடு பரவல். இந்தியாவில் டேஷ் மின் சுற்றுகளில் 220 230 வோல்ட் மின்னழுத்தம் அனுப்பப்படுகிறது. வீட்டுக்குரிய மின் சுற்றுகளில், இது ரொம்ப முக்கியமான விஷயம், ரெண்டு பேருமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குரிய மின் சுற்றுகளில் 220லேருந்து 230 வோல்ட் மின்னழுத்தம் அனுப்பப்படுகிறது. டிஎன்எஸ்டிசி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு தேவையான ஜிகேவை தனியாக எழுதி வச்சுக்காங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். முடிஞ்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த 50 கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. Thank you for வாட்சிங்.